ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி ஆறாவது தலைப்பு வித்யாஸ்தானம். பிறகு போகவே முதலில் வேண்டும். தொடர்ச்சி. கங்கா சாகரத்துக்கு ஏன் போக வேண்டும் என்று கேட்ட அதே ஆச்சாரியால்தான் ஒரு க்ஷேத்திரம் ஒரு தீர்த்தம் பாக்கி இல்லாமல் தேசம் நெடுக சஞ்சாரம் பண்ணியும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். வியாகரணத்தையும் அதையும் இதையும் படித்து என்ன பிரயோஜனம் என்று பஜகோவிந்தம், சிவானந்தலகரி முதலியவற்றில் அவர் சொன்னாலும் அவர் தெரிந்து கொள்ளாத சாஸ்திரமில்லை. சர்வஜ பட்டமே பெற்றவர் அவர். ஆச்சாரியாளுக்கு எல்லா கலையும் தெரியுமா என்று பார்ப்பதற்காக ஒரு சக்கிலியன் பரீட்சை பண்ணினானாம். செருப்பு தைக்க வருமா என்று அவரை கேட்டானாம். உடனே அவர் ஊசியை மூக்கின் மேலே தேய்த்து கொண்டு விட்டு வெகு நேர்த்தியாக செருப்பு தைக்க ஆரம்பித்து விட்டாராம். மூக்குத்தோல் மேல் ஊறும் ஒரு திரவம் ஊசியில் படுவதால் அது செருப்புக்குள் சுலபமாக துளைத்து கொண்டு போகும் என்பதால் சக்கிலியர் அப்படித்தான் தேய்த்து கொள்வார்களாம். அப்படியே பண்ணி அந்த தொழிலாளியிடம் சர்டிஃபிகேட் வாங்கினதில் ஜெகதாச்சாரியார்களும் பெருமைப்பட்டார்களாம். இதே மாதிரி இன்னொரு கதை உண்டு. மாட்டின் முதுகில் ஏதாவது பட்டால் அது சிலிர்த்து கொண்டு முதுகில் சுழி சுழியாக பரவுமே, அதே மாதிரி ஒரு பெரியவர் ராஜசபையில் சுழித்து கொண்டு காட்டினாராம். ராஜா பீதாம்பரம் போர்த்தினானாம். அதே சமயத்தில் ஒரு கோனார் இந்த வித்தைக்கு சபாஷ் போட்டு தன்மேல் போட்டிருந்த கிழிந்த கம்பளியை எடுத்து அவர் மேல் போட்டானாம். அவர் ராஜாவின் பீதாம்பரத்தை விட மாட்டோடேயே ஜீவனம் செய்கிற இந்த கோனாரின் கிழிசல் கம்பளிதான் விசேஷமானது என்றாராம். இந்த இரண்டு கதைகளிலிருந்து எல்லா வித்தைகளும் தொழில்களும் அவற்றை செய்கிற தொழிலாளிகளும் கலைஞர்களும் பெற்றிருந்த உயர்ந்த மதிப்பு தெரிகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.